நண்பர்களே, பிஜேபிக்கு வளர்ச்சியும் வேணும், பாரம்பரியத்தையும் காக்கணும். இந்த மந்திரத்தை தான் ஒலிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க இந்த உலகம் பூராவும் திருவள்ளுவர்கள் பெயர்ல கல்ச்சுரல் சென்டர்களை உருவாக்க போறோம். இந்த உலகத்தின் மிக பழமை வாய்ந்த மொழி தமிழ், இந்த பாரதத்தின் பெருமை. நமது கௌரவமான தமிழ் மொழியின் உலகளாவிய அறக்கட்டளைய ஆரம்பிக்கிறது தான் பிஜேபி. அதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. அது வெற்றியும் அடையும். நம்மோட நாட்டுல டூரிசத்தோட பொட்டன்ஷியல் இருக்கு இல்லையா, அத கூட அன்லாக் பண்ணக்கூடிய வேலை இன்னும் பாக்கி இருக்கு. பிஜேபி மூலமாக உலகளாவிய சுற்றுலா, அதாவது குளோபல் டூரிசம், நம்மோட கலாச்சாரத்தோட இணைக்கப்படும். அப்புறம் இந்த கலாச்சாரத்தை நாம வேர்ல்டு ஹெரிட்டேஜோட இணைக்க போறோம். எப்படின்னா, நாலந்தா இருக்கலாம், லோத்தலா இருக்கலாம், ஹாய்ஸ்லாவோட புனித கோயிலாவும் இருக்கலாம், புத்த ஸ்தலங்களா இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ ஸ்தலங்களை அபிவிருத்தி செய்ய போறோம். இப்போ ஒரு ஆன்லைன் காம்படிஷன் கூட நடந்துகிட்டு இருக்கு. அதுல நாட்டின் மக்கள் டூரிசத்துல இருக்கிற டெஸ்டினேஷனை ரேங்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டூரிசம் டெஸ்டினேஷனோட ரேங்கிங் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி நல்ல டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்களை, அதாவது எதை மக்கள் விரும்புறாங்களோ அதை செலக்ட் பண்ணி அதன் அனைத்து விதமான வளர்ச்சிக்கும் டெவலப்மெண்ட்டுக்காக, அதுவும் வெளிநாட்டு டூரிஸ்டுகள் அனைவரையும் கவரும் விதமாக எங்களுடைய முயற்சியின் பயணம் அந்த திசையில தான் இருக்க போகுது. டூரிசம் எப்பேற்பட்ட செக்டர்னா, அது மிகவும் குறைந்த முதலீட்டுல அதிகப்படியான வேலை வாய்ப்புகளை உயர்த்த போகுது. டூரிசம் அதிகரிச்சதுன்னா அப்போ ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ஸ், ஆட்டோ ரிக்ஷாக்காரங்க, டாக்ஸிக்காரங்க, இது போல பலர் பயனடைய போறாங்க. பிஜேபி ஈகோ டூரிசத்தோட புது சென்டர்களை உருவாக்க போகுது. இதனால ஹோம் ஸ்டேயோட தேவைகள் அதிகரிக்கும். இதோட லாபம் நம்ம ட்ரைபல் குடும்பங்களுக்கு கிடைக்க போகுது. பிஜேபி அரசாங்கம் ஹோம் ஸ்டேக்காக பெண்களுக்கு சிறப்பான முறையில பொருளாதார உதவி திட்டங்களையும் கொண்டு வரப்போகுது.